Welcome friends. தமிழில் இலக்கியம் சார்ந்த அடிப்படையில் நம்ம syllabus wise previous year questions என்னென்ன டாப்பிக்லாம் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், சிறுபஞ்சமூலம், ஏழை பதினெண் கீழ்கணக்கு, மேற்கணக்கு நூல்கள், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து தமிழோட தூது டாப்பிக்கில் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கடந்த காலத்தில் டிஎன்பிஎஸ்சியால் கேட்கப்பட்ட கேள்விகள் மொத்தமாக ஒரே இடத்துல பார்த்துருவோம். சரிங்களா? இப்படி பார்க்கும்போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். தமிழோட தூதுலேருந்து இதுக்கப்புறம் எந்த எக்ஸாமில் கேட்டாலும் என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்துருவோம். இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட டேஷால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் தான் என்னதுன்னா கன்னி. சரிங்களா? ஓகே, அடுத்தது அடுத்தது வந்து சங் சந்தி இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது யாது அப்படின்னா தூது. இது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். அடுத்தது மஞ்சள் மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகள் சுட்டப்படுபவர் யாருன்னா தமிழ்தாய். யாரை சுட்டுதுன்னா தமிழ்தாய். தமிழ்விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிங்கன்னா மதுரை சொக்கநாதர். ஓகேங்களா? அடுத்தது வாயில் இலக்கியம் என அழைக்கப்படும் சொன்னீங்களா, இது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்கன்னா வாயில் இலக்கியம் இங்கே பாருங்கள், அதே கொஸ்டின் வாயில் இலக்கியம், இங்கேயும் வாயில் இலக்கியம் தான். வாயில் இலக்கியம் நடைபெறுவது தூது. தமிழ்விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் மதுரை சொக்கநாதர் சொன்னேன் இல்லையா. அடுத்தது தமிழ்விடு தூது எனும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் வந்து உவேசா. சரிங்களா? ஓகே, அடுத்தது தமிழ் தூதில் அமைந்துள்ள கன்னிகள் வந்து இரநூத்தி அறுபத்தி எட்டு. ஓகே, அடுத்தது குட்டி செவியறுத்தும் கூட்டி தலைகளெல்லாம் வெட்டி வெட்டி களை பறிக்க மேலாய்த்தூர். இவ்வரிகள் குட்டி எனும் சொல் குறிக்கும் பொருள் என்ன? தலையில் குட்டுதல். சரிங்களா? அடுத்தது தமிழ் தூதின் ஆசிரியர் பேர் வந்து தமிழ் தூதின் ஆசிரியர் பேர் நமக்கு அறியப்படவில்லை. சரிங்களா? அடுத்தது மாகதம் எனப்படுவது வித்தார கவி. மாகதம் என அழைக்கப்படுவது யாருன்னா வித்தார கவி. அழகர் கிள்ளைவிடு தூது என்னும் சிற்றிலக்கியம் எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தைய நூலான்னா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய நூல். அரியா சனமுனக்கே ஆனால் உனக்கு சரியாரம் உண்டோ தமிழே இப்பாடல் இடம்பெற்ற நூல் தமிழ்விடு தூது. சரிங்களா? அடுத்தது பொறுத்துக. பெத்தலகம் குறவஞ்சி ஆசிரியர் பேர் கேட்குறாங்க, தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரியார். சரிங்களா? அடுத்தது முத்துக்குமார் சுவாமி பிள்ளை தமிழ் ஆசிரியர் வந்து குமரகுருபரர். அழகர் கிள்ளைவிடு தூது வந்து பலபட்டடை சொக்கநாதர். தாம் தக்கயாக பரணி ஒட்டகுத்தர். ஓகே, அடுத்த கொஸ்டின் வெண்டையில் வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எதுனா தூது தான் வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது. அடுத்தது அடுத்தது வந்து திகழ் அடுத்தது வந்து திகழ் வந்து திகழ்பா ஒரு நான் குஞ் செய்யுள் வரம்பாக தமிழ்விடு தூது குறிப்பிடப்படும் நான்கு வரப்புகள் யாதுன்னு கேட்குறாங்க. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இதை நான்கு வரப்புகளாக திரு தமிழ்விடு தூது குறிப்பிடுகிறது. அடுத்தது காசி கண்டம் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னா அதிவீர ராமபாண்டியர். இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ் தம் என்றாலும் வேண்டேன் என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் தூது நூல் தமிழ்விடு தூது. சரிங்களா? அடுத்தது தமிழ்விடு தூது அது. அடுத்தது ஊ ஒரிசா நாட்டோடு தொடர்புடைய புலவர் யாருன்னு கேட்குறாங்க. ஒரிசா நாட்டோடு தொடர்புடைய ஒட்டக்கூத்தர். இருந்தமிழே உன்னல் இருந்தேன் டேஷ் இமையோர். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருந்தாங்க இல்லையா? இமையோர் விருந்தமிழ் என்றாலும் வேண்டேன் என்றவர். இது வந்து தமிழ் தூது பாடல். நாற்கரணங்கள், நான்கு வரப்புகள் பார்த்தோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, நான்கு கரணங்கள் கேட்குறாங்க. நான்கு கரணங்கள் என்னது? மனம், புத்தி, சித்தம், அங்காரம். சரிங்களா? மனம், புத்தி, சித்தம், அங்காரம். மதுரகவி அடுத்தது வந்து பொறுத்துக்க. மதுரகவி அப்படின்னா ஓசை நலம் சிறக்க பாடுபவர் தான் மதுரகவி. அடுத்து வித்தார கவி யாருன்னா தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். பாவலரேறு என அழைக்கப்படுபவர் என பாவலர் ந நால்வகை கவிகளையும் பாட வல்லுவர் தான் பாவலர். ஆசுகவி தான் பாடு என கூறியவுடன் பாடுபவர் ஆசுகவி. சரிங்களா? அதே கொஸ்டின் தான் இங்கே கீழே கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் அவ்வளோதாம்மா. Thank you.